Bengaluru Parappana Agrahara சிறையில் தண்டனை பெற்று வரும் அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா சிறைத்துறை அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து சலுகை பெற்று வந்தது தெரிய வந்துள்ளது. சசிகலா பெற்று வந்த சலுகைகளை பட்டியல் போட்டு வெளியிட்டது கர்நாடகா சிறைத்துறை டிஐஜி ரூபா என்ற பெண் அதிகாரிதான். இவர் கர்நாடகா மாநிலத்தில் உள்ள தேவங்கரே பகுதியைச் சேர்ந்தவர். இரண்டாயிரமாம் ஆண்டு I P S தேர்வில் தேர்ச்சி பெற்று நாற்பத்தி மூன்றாவது இடத்தை பிடித்தவர். பயிற்சியின் போது குறிப்பார்த்து சுடுவதில் வல்லவராக இருந்த இவர் பல விருதுகளையும் குவித்துள்ளார். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஜனாதிபதி விருதையும் பெற்றுள்ளார். நேர்மையான அதிகாரி என்று பெயரெடுத்த ரூபா மத்திய பிரதேசத்தில் பணியாற்றிய போது அப்போது முதலமைச்சராக இருந்த உமாபாரதியை கைது செய்துள்ளார். தற்போது உமாபாரதி மத்திய அமைச்சராக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் பெங்களூருவில் துணை ஆணையராக இருந்தபோது அரசியல்வாதிகளுக்கு அளிக்கப்பட்ட போலீஸ் பாதுகாப்பை திரும்ப பெற்றார். இது தவிர ஆயுதப்படை டிசிபியாக இருந்தபோது அப்போதைய கர்நாடகா முதலமைச்சர் எடியூரப்பாவின் பாதுகாப்பிற்காக இருந்த வாகனங்களில் அனுமதி பெறாதவைகளை திரும்ப பெற்றார். இப்படி தன்னுடைய கடமையை சிறப்பாக செய்து வந்த ரூபாதான் தற்போது சிறைத்துறை டிஐஜியாக சிறையில் ஆய்வு செய்து சசிகலா அனுபவித்து வந்த அனைத்து சலுகைகளையும் பட்டியலிட்டு வெளியிட்டுள்ளார். இவர் பல முதலமைச்சர்களையே அலற வைத்தவர் என்று சிறைத்துறை அதிகாரிகள் கூறுகின்றனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.